காலம் சிலரை மறக்கச் செய்துவிடும், ஆனால் சிலரின் அன்பு காலத்தையே மறக்கச் செய்துவிடும். ஆசைக்காக பொய்யாக வாழ்வதை விட பாசத்திற்காக உண்மையாக வாழ்ந்து பாருங்கள். மனதுக்குள் வலியும் குறையும், வாழ்க்கையும் நிறையும். நீங்கள் எந்த அளவுக்கு நற்குணத்தோடு இருந்தாலும் சரி, உங்களை சுற்றியுள்ள மனிதர்கள் அவர்களின் தேவையையும் மனநிலையையும் வைத்தே உங்களை மதிப்பிடுகிறார்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். உங்களை அன்பாக பார்த்து கொள்ளும் உறவை எதற்காகவும் ஒருபோதும் புறக்கணித்து விடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் தங்கத்தை போன்ற மனிதர்களை சேகரிப்பதில் மும்முரமாக இருந்தபோது நீங்கள் வைரம் போன்ற ஒரு நபரை இழந்துவிட்டீர்கள் என்பதை ஒரு நாள் நினைத்து வருந்துவீர்கள். அன்பினை எப்போதும் அளந்து பார்க்காதீர்கள், உணர்ந்து பாருங்கள். நீங்கள் புத்திசாலியான மனிதராக இருந்தால் இயல்பாகவே நீங்கள் அன்பாகவும் அனைவரையும் இணைத்து கொள்ளும் தன்மையுடனும் இருப்பீர்கள். நீங்கள் எப்படி என்று கொஞ்சம் சுய ஆய்வு செய்து கொள்ளுங்கள். சில சாமர்த்தியசாலிகள் தாங்கள் செய்யும் தவறுகளுக்கு அவர்களே சூட்டிக்கொள்ளும் அருமையான பெயர்தான் அனுபவம். அழகாய் பேசுவதை விட அன்பாய் பேசி பழகுங்கள். அழகாய் பேசும் பல வார்த்தைகளை விட அன்பாய் பேசும் ஒற்றை வார்த்தைக்கு உணர்வுகள் அதிகம். நாம் ஒவ்வொரு நிலையிலும் தடுமாறாமல் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் உணர்ச்சி வசப்படும் போது கண்ணீரையும் கோபப்படும் போது வார்த்தைகளையும் உதவிக்கு அழைக்காமல் இருந்தாலே போதும். விட்டு கொடுப்பவர் கெட்டுப்போவதில்லைதான், ஆனால் எப்போதும் விட்டு கொடுப்பது அனுசரித்து போவதும் தொடர்ந்து கொண்டே இருந்தால் நம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கெட்டுத்தான் போகிறது. சில நாட்கள் பேசாமல் இருந்து விட்டால் சில உறவுகள் அறுந்து போகும், பல உறவுகள் மறைந்தே போகும். கல்மனம் படைத்தவர்கள் என்று இங்கு யாருமே இல்லை. அனைவருமே யாரோ ஒருவரால் கல்லாக்கப்பட்டவர்கள்தான். ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். ஒருபோதும் உன்னை சுற்றி உள்ள மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது உன்னுடைய மனம்தான் உடைந்து சிதறிவிடும். கடவுள் உங்களுக்கு கொடுக்கும் வரங்களை தக்க வைத்துக் கொள்வதும் தவறிவிடுவதும் உங்கள் கைகளில்தான் உள்ளது. வாழ்க்கையை எப்போதும் அனுபவித்து வாழுங்கள். உங்கள் கையில் கிடைக்கும் எதையும் பொக்கிஷமாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு முறை நழுவவிட்டால் நீங்கள் திரும்ப தேடும்போது அதற்கு உயிரில்லாமல் கூட போகலாம். கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதே. ஆறுதலாக வருபவர்களே ஒரு நாள் உன் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடுகிறார்கள். நண்பன் எதிரியாகும் போது நிம்மதி போய்விடும். எதிரி நண்பனாகும் போது நம்பிக்கை போய்விடும். உறவுகளை சரியாக கையாளுங்கள். உங்களிடம் அன்பு அளவில்லாமல் இருந்தாலும் அதை இன்னொருவருக்கு அளவோடு கொடுத்தால்தான் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவதில்லை. உன்னை ஒருவர் இகழ்வதால் நீ தாழ்ந்துவிடப் போவதும் இல்லை. என்றுமே நீயாகவே இருப்பதுதான் நல்லது. இரக்க குணம் தேவைதான், ஆனால் மற்றவர்கள் நம்மை ஏமாளி என்று சொல்லும் அளவுக்கு இரக்க குணம் தேவையில்லாதது.
நடுவானில் பறந்து கொண்டிருக்கும் பறவையின் இறகு ஒன்று கீழே விழுவதால் அது பறப்பதை பாதியில் நிறுத்திவிடுவதில்லை. இடையில் வந்தவர்கள் இடையில் போனதற்கெல்லாம் உன் வாழ்க்கை பயணத்தை பாதியில் நிறுத்திவிடாதே. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று மற்றவர்கள் சொன்னால் அவர்கள் உங்களை அதிகம் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று அர்த்தமல்ல, அவர்கள் உங்களை மட்டம் தட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னுடன் ஒட்டி பிறந்த உன் திறமைகள் கூட பொய்த்து போகும். பழகுவதற்கு பயிற்சியும் அடைவதற்கு முயற்சியும் நீ எடுத்துக்கொள்ளவில்லை என்றால். எப்போதும் துணிந்து செல். துணிந்தவனுக்கு மட்டுமே வாழ்க்கை வாய்ப்புகளுடன் வளத்தையும் அள்ளித் தருகிறது. நீங்கள் முன்னேறிச் செல்லும் போது உங்கள் காதுகளை கொஞ்சம் மூடிக்கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் காதுகளில் விழும் எதிர்மறையான வார்த்தை இழந்து விடுவீர்கள். நீ வெற்றி பெற விரும்பினால் உனக்கு வரும் தடைகளை உடைத்துச் செல். வழிநெடுக உன் நம்பிக்கையை விதைத்துச் செல். வெற்றி எப்போதும் உன் பக்கம்தான். தடைகளை தட்டி கழிக்காதே. தடைகள் வந்தால்தான் அதை தாண்டுவதற்கான வேகமும் தீவிரமும் உனக்குள் உண்டாகும். உன் பலம் என்ன என்பதையும் நீ தெரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. தயங்கி நிற்பவன் ஒருபோதும் தனக்கு தகுதியான இடத்திற்கு சென்று சேர்வதே இல்லை என்பதை உணரு. நீ யார் என்பதை இந்த உலகிற்கு உன் சொல்லில் காட்டுவதை விட உன் செயலில் காட்டுவதுதான் சிறந்தது. உன் செயல்கள் எப்போதும் வெற்றியை நோக்கியதாகவே இருக்கட்டும். எந்த முடிவு தனக்கு ஏற்றது என்பதை தீர்மானிப்பதில் எவன் ஒருவனுக்கு தடுமாற்றம் இல்லையோ அந்த முடிவே அவனுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டித்தரும். நீங்கள் அடைகின்ற தோல்வியிலிருந்து நீங்கள் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் மிகப்பெரிய தோல்வி. வழி தந்த உளிகளுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் இல்லை என்றால் நீங்கள் வெறும் கல்லாகவே இருந்திருப்பீர்கள். கஷ்டங்களை கண்டு கலங்கி நின்று விடாதே. கஷ்டங்களை மட்டும் நாம் சந்திக்கவில்லை என்றால் நமக்கு போராடும் எண்ணமே இல்லாமல் போய்விடும். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ மனதால் தெளிவாக இரு. எந்த சூழலிலும் உன்னை எவராலும் வீழ்த்த முடியாது. விதியை நம்பிக்கொண்டிருப்பவன் என்றுமே வெற்றி பெறுவதில்லை. தன்னம்பிக்கையை துணையாக கொண்டவன் என்றுமே தோற்றதே இல்லை. பிரச்சனை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ சந்திக்கின்ற பிரச்சனைகள் சிறியதோ பெரியதோ அதை நீயாகவே சமாளிக்க பழகிக்கொள். அப்போதுதான் உன் பலம் என்ன, உன் பலவீனம் என்ன என்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன் பலவீனங்களை குறைத்து உன் பலத்தை பெருக்கு. வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை போராட கற்றுக்கொண்டாலே போதும். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் போராட தானாகவே தைரியம் வந்துவிடும். பயம் நிறைந்த எண்ணங்கள் உன் எதிர்காலத்தை முடக்கிவிடும். பயமற்ற எண்ணங்கள் தான் வெற்றியை நோக்கி உன்னை தொடர்ந்து செயல்பட வைக்கும். வெற்றியை எளிதாக விலை கொடுத்து வாங்கிவிட முடியும். அதற்கான விலை பணம் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். நீ கடலை கடக்க தகுதியானவனாக இருந்தாலும் நீ பயந்து நடுங்கினால் ஒரு குப்பையை கூட உன்னால் கடக்க முடியாது. எந்த சூழலிலும் பயத்தை மட்டும் உனக்குள் அனுமதிக்காதே.
போகின்ற பாதையில் ஆயிரம் தடைகள் இருக்கத்தான் செய்யும். ஒருவேளை நீ போகின்ற பாதையில் தடைகளே இல்லை என்றால் அது உனக்காக போடப்பட்ட பாதையே அல்ல, வேறு யாருக்காகவோ போடப்பட்ட பாதை என்பதை தெரிந்து கொள். கவலைப்படுவதால் எந்த ஒரு பிரச்சனையும் முடிவுக்கு வரப்போவதில்லை. உங்கள் பிரச்சனைகளை உற்சாகமாக எதிர்த்து போராடுங்கள், எளிதில் வென்றுவிடலாம். நீ தூக்கி எறியப்படும் போது வருந்தாதே. நீ தூக்கி எறியப்படும் போதுதான் உன் சிறகை விரிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அதை சரியாக பயன்படுத்திக்கொள். தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உன் உள்ளத்தில் எப்போதும் இருக்கும் வரை உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு பயமும் இல்லை, பாரமும் இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து கொண்டே தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று உறுதியோடு முன்னேறிச் செல். பிறர் பதித்த தடங்கள் மிகப்பெரியதாக இருக்கலாம். அதற்காக உனக்கான சிறு தளத்தினை பதிப்பதற்காக ஒருபோதும் தயங்காதே. இன்று யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக அரவணைத்து பாசமாக வாழ்ந்தவர்கள்தான். அவர்கள் உண்மை என்று நம்பிய உறவுகளின் வேஷம் கலைந்ததால்தான் ஒருவரும் வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரிடம் அதிகம் உண்மையாக இருக்கிறோமோ அவர்களிடம்தான் அதிகமாக ஏமாற்றப்படுகிறோம். கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நகர்வுகளும் எவ்வளவு வலியை கொடுக்கும் என்று. சில தவறுகள் மட்டும் தண்டனைக்குரிய குற்றம் அல்ல. நேசிக்கும் மனதை அலட்சியம் செய்வதும் அளவைப்பதும் கூட தண்டனைக்குரிய குற்றம்தான்.